இப்போ வந்து நான் வந்து என்னுடைய வீடியோலாம் இருக்குல்ல, ரொம்ப எளிமையாக இருக்குது அப்படி தானே? இதை கேட்குறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இதை கேட்கணுங்கிற ஆர்வமே வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு வர்றதுக்கு ரொம்ப வராதுங்கிறது தான் நம்ம சொல்ல முடியும். அந்த அளவுக்கு வராது. ஏன்னா இதை வந்து பேசுகிறதுக்கே எனக்கு வந்து என்ன பண்ணணும், இந்த ஆர்வம் வரணுன்னா எனக்கு உணவு கட்டுப்பாடு தேவை. நான் இந்த மாதிரி விஷயங்களை பேசணும் அப்படிங்கிற ஆர்வமே எனக்கு எப்போ வரும் தெரியுமா? உணவு கட்டுப்பாடுலாம் கடைபிடிச்சா தான் எனக்கு வரும். என்னென்னா இப்போ வந்து மாமிசம் சாப்பிடக்கூடாது, அரிசி, கேழ்வரகு உணவு இதுவெல்லாம் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் டீ, காஃபி, இந்த வெள்ளைச்சீனி, மைதா, இந்த பேக்கரி ஐட்டம் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. நான் ஒரு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடித்தால்தான் நான் இந்த மாதிரி பேசணுங்கிற ஆர்வமே எனக்கே வரும். அப்போ அதை கேட்கணுங்கிற ஆர்வம் உங்களுக்கு இருக்கணும்னா உங்களுக்கும் அந்த உணவு கட்டுப்பாடு இருக்கணும். உங்களுக்கு உணவு கட்டுப்பாடு எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் மாமிசம் சாப்பிட்றீங்க, பால், தயிர், மோர், வெண்ணெய், பால், தயிர், மோர்லாம் சாப்பிடக்கூடாது. நீங்கள் அதெல்லாம் சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களுக்கு இதை கேட்கணுங்கிற ஆர்வமே வராது. இதை கேட்கணுங்கிற ஆர்வம் உங்களுக்கு ஏன் வரல அப்படின்னா அது காரணம் உங்கள்கிட்ட உணவு கட்டுப்பாடு இல்லை. அப்போ இதை பேசணுங்கிற ஆர்வம் எனக்கு இதெல்லாம் நான் பேசணுங்கிற ஆர்வம் எனக்கு வரணுன்னாலே நான் உணவு கட்டுப்பாடை கடைபிடிச்சா தான் முடியும். நானே டீ காஃபிலாம் குடிக்கிறேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு இந்த மாதிரி விஷயத்த பேசணுங்கிற ஆர்வமே வராது. நான் பாட்டு சோம்பேறியாக இருந்துருவேன். அப்போது நான் இந்த மாதிரி விஷயங்களை நான் பேசி தான் ஆகணும், ரொம்ப முக்கியமான விஷயம், அப்போது அதை பேசி தான் ஆகணும் அப்படின்னா அதுக்காகவே நான் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறேன். மாமிசம்லாம் சாப்பிட்றது கிடையாது. அதை வச்சு தான் மனித உணவு எது அப்படிங்கிறத நான் கண்டுபிடிக்கிறேன். அதாவது உண்மைகளை தெரிந்து கொள்வதற்காக நான் கட்டுப்பாடாக, உணவில் கட்டுப்பாடாக இருக்கிறேன். அப்போ இன்னும் நிறைய கட்டுப்பாடு, நேர்மையாக இருக்கணும், பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் இந்த உண்மைகளை நான் பேச முடியும். அப்போ இப்படி நான் பேசுகிற உண்மைகளை நீங்கள் கேட்கணும் அப்படின்னா நீங்களும் கட்டுப்பாடாக இருக்கணும். அதுபோல் நீங்களும் இது போன்ற உண்மைகளை பேசணும் அப்படின்னா நீங்கள் கட்டுப்பாடாக இருந்தால் நீங்களும் பேச முடியும். நான் தான் பேசுவேன், எனக்கு தான் இது இருக்குது, அப்படி கிடையாது. நீங்களும் நான் சொல்கிற கட்டுப்பாடுகளை கடைபிடிச்சு பாருங்கள். உங்களுக்குள்ள ஒரு அற்புதமான அறிவு இருக்குது, நிறைய உண்மைகள் இருக்குது, அதை நீங்கள் பேச ஆரம்பிச்சிடலாம். அப்போ வந்து உணவு கட்டுப்பாடு தான் நான் இந்த மாதிரியான விஷயங்களை பேசுவதற்கு ஆர்வத்தை தருகிறது. அப்போ அதை கேட்கணும் அப்படின்னா நீங்களும் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும். நீங்களும் பேசலாம். என்னை போல் வந்து எனக்குள்ளே இருக்கிற உண்மைகளை நான் தெரிந்து கொள்வதற்கு எப்படி உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கணும்னோ அதுபோல் நீங்களும் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடித்தால் உங்களுக்கு இருக்கிற உண்மைகள் என்பது வெளியே வரும். இப்போ எல்லாத்துக்கும் என்னென்னா புத்தகத்தை பார்த்து படிச்சுக்கிறாங்க, அல்லது யாரோ ஒருத்தர் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. சுயமாக நம்மக்கிட்ட என்ன எதுவுமே இல்லையா அப்படிங்கிற நினப்பில் தான் நிறைய பேர் தாழ்வு மனப்பான்மையில் இருக்காங்க. அப்போ நமக்குள்ளே எதுவுமே இல்லையா, எதாக இருந்தாலும் புத்தகத்தை படித்து தான் தெரிஞ்சுக்கணுமா அல்லது இன்னொருத்தர் சொல்லி தான் தெரிஞ்சுக்கணுமா அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மையில் இருக்காங்க. ஒன்றும் இல்லை, அந்த தாழ்வு மனப்பான்மையை போக்கணும். நீ புத்தகத்தை படிக்கணுங்கிற புத்தகத்தை படித்து ஒரு தாழ்வு மனப்பான்மையை போக்குறது இன்னொரு வகை.
அது கடினமான வழி. நீ நிறைய புத்தகங்களை படித்து, நீங்கள் நிறைய அறிவுகளை சேகரித்து தொடர்ச்சியாக கஷ்டப்பட்டு, அது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வர்றதுங்கிறது வந்து கடினமான வழி. அதெல்லாம் இல்லாமல் எளிமையாக உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வரணும் அப்படின்னா நீங்கள் இந்த உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிங்க. ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் அறிவு இருக்குது, எல்லாருக்குள்ளேயும் உண்மைகள் இருக்குது. இந்த உடம்பு வந்து, இந்த மூளை வந்து எவ்வளோ பெரிய வேலை செஞ்சிட்ருக்கு. இதயத்தெல்லாம் நிர்வகிக்குது, இதயத்தை நிர்வகிக்குது, உள்ளுடல் உறுப்புகள் அனைத்தையும் நிர்வகித்து ஒழுங்காக வேலை செய்தான்னு பார்த்துக்குது. அப்பேற்பட்ட மூளைக்கு நீங்கள் பேசுவதற்கு தேவையான உண்மைகளை கொடுக்க முடியாமலா போயிடும். அப்போது உங்களுக்குள்ளே இருக்குது, ஆனால் நீங்கள் அதை தடுக்கிறீங்க. அதை நீங்கள் எப்படி தடுக்கிறீங்கன்னா, தவறான உணவுகளை சாப்பிடும்போது அது வந்து அந்த சரியான உண்மைகளை பேசுவதற்கான ஆர்வம் உங்களுக்கு இல்லாமல் போயிடுது. ஏன்னா உண்மைகள் வந்து ரொம்ப சரியானது. அதை பேசணுன்னா நீங்கள் சரியாக இருக்கணும். நீங்கள் வந்து சரியாக இருந்தால் தான் உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த உண்மைகள் வந்து உங்களுக்கு வியப்பாக தெரியும். நீங்கள் தப்பாக இருக்கும்போது, தப்பான உணவுகளை சாப்பிடும்போது உண்மைகளை பேசணுங்கிற ஆர்வம் உங்களுக்கே வராது. அந்த ஆர்வம் வராது, அதை கேட்கணுங்கிற ஆர்வம் வராது. அதனால தான் இப்போ என்னுடைய வீடியோவுக்கு அதிக வியூஸ் போகல, அதிக சப்ஸ்கிரைப் வரல அப்படிங்கும்போது எனக்கு அது தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்தும் அப்படின்னா நான் கொஞ்சம் யோசித்து பார்க்குறேன். ஏன்னா இதை பேசணுங்கிற ஆர்வமே நான் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சா தானே வருது எனக்கு. நானே வந்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கலைன்னா நான் பாட்டுக்கு எல்லார் மாதிரியும் சோறு, பூரி, பொங்கல், மாமிசம், தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேனுன்னு சாப்பிட்டு கிடந்தேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு இதெல்லாம் பேசணுங்கிற ஆர்வமே வராது. அப்போ இதுலேருந்து நான் மீண்டு வரணும். இந்த உணவுகளெல்லாம் நிப்பாட்டணும். தப்பான உணவுகள் சாப்பிட்றதை நிப்பாட்டி நான் வர்றதுக்குள்ளே எனக்கு போதும் போதும் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஆர்வத்தை நான் மீட்டெடுக்கிறேன். இது போன்ற உண்மைகளை பேச வேண்டும் என்கிற ஆர்வத்தை நான் மீட்டெடுக்கிறேன். மீட்டெடுப்பதற்கு எனக்கு 10-15 நாள் ஆயிரும். இந்த உணவுகளை சாப்பிட்டுட்டு எல்லார் மாதிரியும் சோறு, பூரி, பொங்கல், தோசைன்னு சாப்பிட்டுட்டு நடந்துட்டுன்னு வச்சுங்க, அதுலேருந்து நான் மீள்றதுக்கே எனக்கு 10-15 நாள் ஆகும். மீண்டால் தான் அந்த ஆர்வத்தை நான் மீட்டெடுக்க முடியும். இந்த மாதிரி உண்மைகளை பேசுவதற்கான ஆர்வத்தை மீட்டெடுக்க முடியும். இல்லைன்னா எனக்குள்ளே என்ன உண்மை இருக்குன்னு எனக்கே தெரியாமல் எனக்கு என்னை பற்றின தாழ்வு மனப்பான்மை. நான் அதுக்காக புத்தகத்தையும் போய் படிச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு புத்தகத்தையும் படிச்சுக்கிட்டு இருக்க முடியாது. புத்தகத்தில் உள்ள உண்மைகள் வேறு, இந்த உண்மைகள் வேறு, நான் சொல்கிறது உண்மைகள் வேறு. நான் புத்தகத்தை படிச்சுட்டு பேசலை, நான் வாழ்க்கையை வந்து நான் பார்த்து படிக்கிறேன். இந்த உலகத்தை பார்த்து சந்திக்கிற அனுபவங்கள்லேருந்து நான் படிக்கிறேன். அதனால் வந்து உங்களுக்குள்ளேயே வந்து இந்த உண்மைகள் இருக்குது. அதை தடுக்கும் விதமாக நீங்களே செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய உணவுகள் என்பது உங்களுக்குள்ளே இருக்கிற உண்மைகளை நீங்களே தெரிந்து கொள்ள விடாமல் செய்து கொண்டிருக்கிறது. அதனால் எல்லாருக்குள்ளேயும் உண்மை இருக்குது. அப்போ தான் என்ன பண்ணுறேன், இந்த உணவு தான் இவ்வளோ மூட நம்பிக்கைகளுக்கும் காரணம். இந்த உலகத்தில் இவ்வளோ மூட நம்பிக்கைகள் ஏன் வந்ததுன்னா, இந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்டனால நமக்குள்ளே இருக்கிற அந்த உண்மைகள் இருக்குல்ல, அதை நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வமே நமக்கு இல்லை. ஏன்னா நமக்குள்ள உண்மைகள் வந்து ரொம்ப எளிமையானது.
அந்த உண்மைகளை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எளிமையான உணவுகளை சாப்பிடணும். எளிமையான உணவுகளை சாப்பிட்டா தான் எளிமையான அந்த உண்மைகள் மீது நமக்கு ஒரு வியப்பு ஏற்படும். நாம் சாப்பிட்ற உணவு பார்த்திங்கன்னா ஆடம்பர உணவு, அளவுக்கு அதிகமான வலிமை தரக்கூடியது. இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் வந்து அளவுக்கு அதிகமான வலிமை தரக்கூடியது. மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய்யின்னு உப்பு போட்டு சமைச்சி இதெல்லாம் அளவுக்கு அதிகமான வலிமை தரக்கூடியது. அப்படி இருக்கும்போது நான் சொல்லுகிற இந்த உண்மைகள் இருக்குல்ல, இது உங்களுக்குள்ளே இருக்குது. அதை நீங்கள் தெரிஞ்சிக்க முடியாமல் போகிறதுக்கு என்னது, அந்த உண்மைகள் மீது, அந்த உண்மைகள் எல்லாம் எளிமையானது. இப்போ நான் சொல்கிற உண்மைகள் எளிமையானது. ஆனால் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு ரொம்ப வலிமையானது, அளவுக்கு அதிகம். அப்போ அந்த வலிமையான உணவு, அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற அந்த உணவுகளை சாப்பிடும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, நாம் வலிமையானவர்கள், மனிதர்கள் வலிமையானவர்கள் அப்படிங்கிற அந்த எண்ணம் தோணுது. அப்போ இந்த எளிமையான உண்மைகள் வந்து எளிமையானது, அதை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் மனிதர்களுக்கு இல்லை. அதனால தான் மூட நம்பிக்கை ஏற்பட்டது. அந்த உண்மைகளை தெரிஞ்சுக்க முடியாமல் அப்போ மூட நம்பிக்கை. ஏன்னா உண்மைகள் எளிமையானதுன்னா நீயும் எளிய உணவுகளை தான் சாப்பிடணும். அப்போ தான் எளிமையான உண்மைகளை தெரிஞ்சுக்கிற ஆர்வமே வரும், அதை பேசணுங்கிற ஆர்வம் வரும். நீ சாப்பிட்றது அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற உணவுகளை சாப்பிட்ற. ஆனால் உண்மைகள் என்பது எளிமையானது. அப்படி இருக்கும்போது உண்மைகள் வந்து எளிமையானது. அப்போ நீ எளிமையான உணவுகளை சாப்பிட்டா தான் உனக்குள்ளே இருக்கிற உண்மைகள் மீது உனக்கு ஒரு வியப்பு ஏற்படும், அதை பேசணுங்கிற ஆர்வம் வரும். அதுபோன்ற அப்போ எளிய உணவுகளை சாப்பிடுபவர்களுக்கு தான் நான் பேசுகிற உண்மைகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வம் வரும். எளிய உணவு எது? சைவ உணவா? அப்படி கிடையாது. சோறுலாம் சாப்பிடக்கூடாது, எளிமையான உணவே கிடையாது. ஏன்னா சோறு பயங்கரமாக அடிமைப்படுத்தக்கூடியது, அளவுக்கு அதிகமான வலிமை தரக்கூடிய, உப்பு போட்டு சமைச்சு குழம்பெல்லாம் ஊற்றி சாப்பிடும்போது அளவுக்கு அதிகமான வலிமை தரக்கூடியது. ஒரு மாமிசத்தை விட அதிகமான வலிமை தரக்கூடியது எதுனா இந்த சோறு, பூரி, பொங்கல், தோசை இந்த மாதிரி உணவு. அதனால் மாமிசமும் சாப்பிடக்கூடாது. அப்படி நம்மெல்லாம் தாவர உண்ணிகள். அப்போ இந்த விதிமுறைக்கு உட்பட்டு தான் இயற்கை, நம்ம யாருங்கிற விதிமுறை நம்ம மூளைக்குள்ளே இருக்குது. நம்மலாம் தாவர உண்ணிகள் அப்படிங்கிற விதிமுறை, நம்ம என்ன உணவு சாப்பிடணும் எல்லாமே விதிமுறைக்கு உட்பட்டு தான் இந்த உலகத்தில் எல்லா உயிரினமே விதிமுறைக்கு உட்பட்டு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. என்றைக்கே ஆடு மாடு வந்து மாமிசம் சாப்பிட்ருக்கா? இல்லை இல்லை. அப்போ ஏன் அது அவைகள் வந்து ஒரு கட்டுப்பாட்டை கடைபிடிக்குது? அந்த கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறதுனால தான் அவைகளுக்கு நோய்கள் வருவதில்லை, நோய்கள் வராமல் ஆரோக்கியமாக இருக்குது. ஆனால் நாம் வந்து கட்டுப்பாட்டை மீறினால்தான் நமக்கு நிறைய மூட நம்பிக்கைங்கிறது மூளையில் ஏற்பட்ட ஒரு நோய். ஒன்றால் உண்மையை தெரிஞ்சிக்க முடியல, மனிதர்களால் உண்மையை தெரிஞ்சிக்க முடியலன்னா அது மனிதர்கள் மூளையில் ஏற்பட்ட ஒரு நோய், அது வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு நோய். அந்த உண்மையை ஏன் தெரிஞ்சிக்க முடியலன்னா மனிதர்கள் எளிமையானவர்கள். அப்போ எளிமையானவர்களாக வாழ்ந்தால்தான், எளிய உணவுகளை சாப்பிட்டால்தான் எளிமையான அந்த உண்மைகளை தெரிந்து கொள்ள முடியும். உயிரினங்கள் அத்தனையுமே எளிமையானது தான். அப்படி இருக்கும்போது உண்மைகளும் எளிமையானது தான், உண்மைகளும் எளிமையானது தான். அந்த உண்மைகளை தெரிஞ்சுக்கணுன்னா எளிய உணவுகளை சாப்பிட வேண்டும். நீங்கள் சோறு, பூரி, உப்பெல்லாம் போட்டு சாப்பிட்டீங்கன்னா அளவுக்கு அதிகமான வலிமை தரும். வலிமை தந்தோடனே மனிதர்களுக்கு தன்னை பற்றி ஒரு மிகையான நினைப்பு, மனிதர்களால் முடியாது எதுவும் கிடையாது அப்படின்னு நினச்சோன்னா இந்த சாதாரண நான் சொல்கிற இந்த உண்மைகள் இதை தெரிந்து கொள்வதற்கு உங்களுக்கு ஆர்வம் இல்லை பாருங்கள்.
அப்போ அந்த ஆர்வமே வர அது காரணம் நீங்கள் சாப்பிட்ற அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற ஒரு உணவை சாப்பிட்றதுனால உங்களை நீங்கள் அதிகப்படியான பலசாலியாக நினைக்கிறீங்க. அப்படிப்பட்ட நான் எப்படி இந்த மாதிரியான இவர் சொல்கிற இந்த எளிய உண்மைகளை நான் தெரிஞ்சுக்கணும், நான் எதுக்கு தெரிஞ்சுக்கணும், இது என்ன போர் அடிக்குது அப்படின்னு தான் தோணும். அதனால் உண்மைகள் வந்து எனக்குள்ளே இருக்குது, உங்கள்கிட்டே இருக்குது. அதனால் உங்கள்கிட்ட இருக்கிற உண்மையை நீங்கள் தடுக்கும் விதமாக நீங்கள் சாப்பிடுகிற உணவே காரணமாக இருக்குது. நீங்கள் புத்தகம்லாம் படிக்க தேவையில்ல. இந்த உலகத்தை பற்றின உண்மைகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் புத்தகம் படிக்க தேவையில்ல. புத்தகத்தை படிக்கிறத விட்டுட்டு நீங்கள் இந்த உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிங்க. உங்களுக்குள்ள இருக்க அப்போ தான் தெரியும் இந்த உலகத்தில் உள்ள பிரச்சனைகளுக்கு என்ன காரணம். நீங்கள் வந்து இப்போ அடிமையாக இருக்கீங்க, போதைக்கு அடிமை, போதை உணவு, இதெல்லாம் வந்து போதை உணவு. இந்த போதை உணவுகளுக்கு அடிமையாக இருக்கிறனால தான் ஒரு போதையில் இருக்கிறவங்களால எப்படி வந்து சிந்திக்க முடியும்? உண்மைகளை பேசணுங்கிற ஆர்வம் அவங்களுக்கு எப்படி வரும்? தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் எப்படி வரும்? அதுபோல் தான் மனிதர்கள் ஒட்டுமொத்தமாக உலகம் முழுக்க இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவு, இனிப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவு, இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், இந்த போதை உணவுகளுக்கு அடிமையாக கிடக்கிறாங்க. அதனால தான் இந்த உலகத்தில் ஆயிரக்கணக்கான வருஷமாக ஏன் மூட நம்பிக்கையில் ஊறி போய் கிடக்கிறாங்க? உண்மைகளை கொஞ்சம் கூட தெரிஞ்சுக்க முடியல. எவ்வளோ துன்பத்தை அடைஞ்சிருப்பாங்க. இந்த போரிடுதல் எல்லாம் மூட நம்பிக்கையால் ஏற்பட்ட விளைவு. இந்த நோய்களால் பல கோடி பேர் சாகுறாங்க, எல்லாம் மூட நம்பிக்கையால் ஏற்பட்ட உணவு. காரணம் இந்த அடிமைத்தனம். இந்த உணவுகளுக்கு இந்த உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றது, அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இது போன்ற உணவுகளை சாப்பிடுவதற்கு இந்த மனிதர்கள் அடிமையானதால் தான் இவ்வளோ விளைவுகள். சாதாரண ஒரு அடிமைத்தனம் தான். அடிமைத்தனம் சாதாரணமானது கிடையாது. இந்த சோறு பூரியெல்லாம் சாப்பிடாம இருக்கிறது எவ்வளோ கஷ்டம். நான் இப்போ இப்படி பேசணுன்னாலே நான் அதெல்லாம் சாப்பிடாம இருந்தால் தான் நான் பேசுவேன். எனக்கு அந்த ஆர்வமே வருது எனக்கு. அப்போ இதை நான் வந்து பல காலம் பேசிகிட்டு இருக்கேன். நான் ரொம்ப காலம் பேசாமல் இருந்தேன். ஒரு 20 வருஷமாக பேசாமல் இருந்தேன். காரணம் இந்த உணவுகளை சாப்பிட்டனால தான் வாய் மூடி போயிட்டேன். எனக்கு இதை பேசணுங்கிற ஆர்வமே இல்லாமல் பிழைப்புவாதியாக மாறிட்டேன். என் கடமையை மறந்துட்டேன். ரொம்ப காலமாக 2000லேருந்து எனக்கு இந்த விஷயம் வந்து இன்னும் அதிகமாக, இன்னும் அதிக கோபத்தோடு நான் இதை பேச முடியும். பல மடங்கு கோபத்தோடு. அந்த கோபம்லாம் இன்னைக்கு குறைஞ்சிருச்சு. இந்த ஆராய்ச்சி முடிய போகுது. அப்போ இருந்து அப்போல்லாம் நான் பேசியிருக்கணும். அப்போ அவ்வளோ கோபம் இருந்தது இந்த இளமை காலங்களில். அவ்வளோ கோபம் இருந்தால் நான் பேசலைன்னா என்னை வந்து வாயை மூடி வச்சு எதுன்னா இந்த உணவுகள் தான். உப்பு போட்டு சமைச்ச அந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, சோறு, பிரியாணி, இந்த உணவுகளை சாப்பிட்டனால தான் எனக்கு இந்த உண்மைகளை தெரிஞ்சுக்கணும், அதை பேசணும், அதை கேட்கணும், அந்த ஆர்வமே எனக்கு வரல. ஆனால் அந்த உண்மைகள் வந்து அதை கடைசியில் அந்த உண்மைகள் தான் என்னை வந்து கடைசியாக கொண்டு வருது. உண்மை நிறைய அதை பேசணுங்கும் போது தான் நானே தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு எப்படி தெரிய வருதோ நானே தெரிஞ்சுக்கிறேன். அது மாதிரி இது மாதிரியான உண்மைகள் உங்களுக்குள்ளே இருக்குது. அப்படின்னா அதை தடுக்கிறது எது? உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த உண்மைகளை இப்போ தெரிஞ்சிக்க விடாமல் தடுக்கிறது எது? நீங்கள் புத்தகத்தை தேடி போகிறீங்க, அதில் யாரோ ஒருத்தரை பேசணும்னு அவர் பேசுகிறத கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்களே, அதை உங்கள்கிட்ட இருக்கிற உண்மைகளை தெரிஞ்சிக்க விடாமல் தடுக்கிறது உங்கள் உணவுகள் தான். எளிமையான வாழ்க்கை வாழணும், ஆடம்பரமாக வாழக்கூடாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். ஆடம்பரமாக வாழ்கிறீங்க, சொகுசாக வாழ்கிறீங்க அப்படின்னா அது மாதிரி அப்படிலாம் வாழக்கூடாது. எளிமையாக வாழணுங்கிற ஆசை இருக்கணும். அது மாதிரி எளிய உணவுகளை சாப்பிடணும். எளிமையான வாழ்க்கைங்கிறது எளிய உணவு தான். எளிய உணவிலிருந்து தான் எளிமையான வாழ்க்கை ஆரம்பிக்குது. வீடும் பெருசாக இருக்கக்கூடாது, சின்ன வீடாக இருக்கணும், சிக்கனமாக இருக்கணும்.
அந்த மாதிரி நேர்மையாக இருக்கணும். நேர்மையாக இருந்தால் தான் இதை பேசணுங்கிற ஆர்வமே வரும். பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும், உறவுகளிடம் உண்மையாக இருக்கணும். இப்படி இந்த மாதிரியான கட்டுப்பாடுகளை கடைபிடித்தால் மட்டும்தான் இந்த உண்மைகளை பேச முடியும். பேசும்போது அது கேட்கணுங்கிற ஆர்வம் கூட, இந்த உண்மைகளை கேட்க வேண்டும் என்கிற ஆர்வம் கூட நீங்கள் வந்து கட்டுப்பாடு தான் அதற்கு அடிப்படையான தகுதியாக இருக்கிறது. அதனால் நான் பேசுகிற வீடியோவை கொஞ்சம் பேர் பார்க்குறாங்க, கொஞ்சம் பேர் தான் அதை வந்து கேட்குறாங்க அப்படின்னா அது காரணம் வந்து அவங்கக்கிட்டேயும் அந்த தப்பு இருக்குது. ஏன்னா அவங்க உணவு கட்டுப்பாடு யாரும் இந்த உலகத்தில் யாரும் கடைபிடிக்கலை. அந்த உணவுகள் தான் மலிவான விஷயத்தை நோக்கி, இது வந்து மலிவான உணவு, அதனால் மலிவான விஷயத்தை நோக்கி தான் அந்த போகிறாங்க. புத்தகம் படிக்கிற வழக்கமே இப்போ குறைஞ்சி போச்சு. அப்போது அது காரணம் அந்த உணவு தான் காரணம். உணவுக்கு அடிமையாக இருக்காங்க. இப்போ சோறு தான் சாப்பிட்றாங்கன்னா விட சோறை குறைவாக காய்கறிகளை நிறையா சாப்பிடணும்னு சொல்கிறாங்களே, சோறை தவிர்த்து.